பல்லவர் காலத்துல இருந்தே தாய்லாந்துல தமிழர் தாக்கம் இருந்ததற்கான சான்றுகள் கிபி மூன்றாம் நூற்றாண்டிலேயே கிடைச்சிருக்கு. அகழாய்வுல கிடைச்ச சங்கு வளையல்கள், இண்டோ பசிபிக் மணிகள் மற்றும் கண்ணாடி மணிகளையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. எந்த அருங்காட்சியகத்துக்கு போனாலும் இது மாதிரியான மணிகளை நிறைய காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இது பெரும்பாலும் அரிக்கமேட்டில் செய்யப்பட்டு தமிழ் வணிகர்கள் கடல் கடந்து கொண்டு வந்து வணிகம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? அதுதாங்க உண்மை. உலகின் முதல் இண்டோ பசிபிக் மணிகள் தயாரிப்பு மையமாக இருந்தது அரிக்கமேடு தான். அமெரிக்க அறிஞர் பீட்டர் பிரான்சிஸ் ஜூனியர் இதை பற்றி சிறப்பான ஆய்வுகள் செஞ்சு அரிக்கமேட்டு மணிகள் மாலி முதல் பாலி வர பரவலாக கிடைக்குதுன்னு சொன்னார். அதாவது ஆப்பிரிக்க கண்டம் தொடங்கி தென்கிழக்கு ஆசியா, கொரியா, சீனா இப்படி பரவலாக பல்லாயிரக்கணக்கான மணிகள் கிடைச்சிருக்கு. பீட்டர் பிரான்சிஸ் ஜூனியர் அவர்களோட ஆய்வில் அரிக்கமேடு தான் உலகின் முதல் இண்டோ பசிபிக் தயாரிப்பு மையம்னு சொன்னதோட இங்கே கிமு முன்னூறுகளில் இருந்தே மணிகள் தயாரிக்கப்பட்டு வருதுன்னு சொல்றாரு. இதை பற்றி டாலமியோட குறிப்புகளும் சொல்லுது. அதில் டாலமி இந்த மணிகளை வியாபாரம் பண்ண ஏதுவா அந்த காலத்தில் ஒரு ரோமானிய குடியிருப்பு கூட இங்கே அமைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்றாரு. மணிகிராமம்ங்கிற தமிழ் வணிக குழு இந்த மணிகளை தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வியாபாரம் பண்ணாங்கன்னு பல அறிஞர்களும் சொல்றாங்க. இந்த மணிகிராமத்தார் தாய்லாந்து தக்வாப்பா பகுதியில் ஒரு குடியிருப்பையே உருவாக்கி இந்த பகுதியோட ஒரு மேம்பட்ட வர்த்தக உறவை உருவாக்கி இருந்ததுக்கு சான்றுகள் இருக்குங்க. தக்வாப்பால ஒரு விஷ்ணு சிலையும் அதோட தமிழ் கல்வெட்டு பொறிக்கப்பட்ட ஒரு பாறையையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த கல்வெட்டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் கல்வெட்டு. வாங்க இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வர்மனுக்கு மான்தான் நங்கூருடையான் தொட்ட குளம் பேர் ஸ்ரீ அவனிநாரணம் மணிகிராமத்தார்க்கும் சேனாமுகத்தார்க்கும் அபதார்க்கும் அடைக்கலம். இந்த கல்வெட்டோட சில எழுத்துக்கள் சேதப்பட்டு முழுமையாக கிடைக்காட்டினாலும் இந்த முக்கியமான கருப்பொருள் தெளிவாகவே இருக்கு. இதில் மன்னனோட பெயர் முழுமையா இல்லை, எவர்மன்னு சொல்லுது. அந்த பெயரோட தொடக்கம் சேதமாகி இருக்கு. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, வர்மனின் காலத்துல நங்கூரடையான்கிறவர்னால வெட்டப்பட்ட ஸ்ரீ அவனிநரணம் அப்படிங்கிற குளம் மணிகிராமத்தார், சேனாமுகத்தார் மற்றும் அபதார்களுடைய பொறுப்புல விடப்படுதுன்னு சொல்லுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.